எனது பேர் பீராடோ மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனத்தினுடைய தலைவர் இன்றைக்கு நாங்கள் மன்னார் தீவினுள் பெரிய பாரிய ஆபத்தும் எதிர்கால சந்ததியினுடைய இருப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு துப்பாக்கிய நிலையில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் ஏனென்று சொன்னால் எங்களுடைய மன்னார் நகரத்துக்குள் மன தீவி நூல் நடாத்தப்படுகின்ற மின்சாரமாக இருக்கலாம் அல்லது மண் நகழ்வுகளாக இருக்கலாம் இது ஒரு பாரதூரமான இடுப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு விடயமாக காணப்படுகிறது அதற்காக கடந்த பல்வேறு போராட்டங்களை முன்னிருந்த ஜனாதிபதி பிரதமர் ஏனைய அரச கட்டமைப்புகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்தி எந்தவித முன்னேற்றமும் காணப்படாத ஒரு இடத்தில் தொடர்ச்சியான போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவமாக தற்போது இருக்கிற ஜனாதிபதி மற்றும் பிரதமர்களின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் முகமாக இந்த காட்டாளை மின்சாரம் மற்றும் கனி வள மண்ணை நிறுத்த கோரி நாங்கள் இன்றைக்கு ஒரு போஸ்டல் கார்டு கம்பெனியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் இதனுடைய கட புதியவரசாக வந்திருக்கிற ஜனாதிபதி தனது தனது தேர்தல் உரையில் கூட சொல்லியிருந்தார் தான் புதிய ஜனாதிபதியாக வந்தால் இந்த காட்டாலை மின்சாரம் போன்றவற்றை அந்த ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணுவதாக சொல்லியிருந்தவர் ஆகவே அவருடைய அந்த கருத்து இந்த நேரத்தில் வண்ணம் அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார் ஆகவே அவருடைய காரியாலயத்துக்கு இது போய் சேர வேண்டும் என்றதை வலியுறுத்தி தான் இந்த போஸ்டாட் கம்பெயினை வந்து நாங்கள் செய்கிறோம் இது ரெண்டு காரியாலயங்களுக்கும் பிரதமர் மற்றும் ஜனாதிபதியுடைய காரியாலயங்களுக்கு தொடர்ந்து செல்வதற்கு இருக்கிறது ஆகவே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தபால் அட்டை மூலம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இதை நாங்கள் ஒன்றாக கலெக்ட் பண்ணி இணைத்து மன்னர் உள்ள தபால் நிலையத்துல நாங்கள் அத்தனையையும் போசிடுவதற்காக தயாரில் இருக்கிறோம் நன்றி